பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, தரங்கெட்டு பேசிய தமிழக அமைச்சர், தறிகெட்டு வேலை செய்கின்ற காவல்துறை உயர் அதிகாரிகள் கண்டித்த கனிமொழி, பதவி விலகுவாரா பொன்முடி என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். தமிழக அமைச்சரவையில் ஒரு குறிப்பிட்ட பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய அல்லது பெயர் சொன்னால் மற்றவருக்கு தெரியக்கூடிய அமைச்சர்கள் பட்டியலில் திரு பொன்முடியும் இருப்பார். உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் ஒரு ஊழல் வழக்கில் வந்து தண்டனை விதிக்கப்பட்டு அந்த தண்டனைக்கு இடைக்கால தடை பெற்று அதன் பிறகு வந்து தமிழக அமைச்சரவை பட்டியலில் வனத்துறை அமைச்சராக இருந்து வருகிறார் திரு பொன்முடி. அதே போல் இந்த பொன்முடிக்குன்னு கடந்த கால வரலாறுன்னா திரு மு மு கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்த காலம் தொட்டு பல்வேறு காலகட்டங்களில் அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அதே போல் தமிழகத்தினுடைய அமைச்சரவை பட்டியலில் மிக முக்கியமான அமைச்சரவையாக பார்க்கப்படுகின்ற உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் கடந்த காலத்தில் இருந்திருக்கிறாரு பொன்முடி. இத்தகைய பொன்முடி இத்தகைய அதாவது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறதுக்கு இவருக்கு எவ்வளோ பெரிய பக்குவமும் எவ்வளோ பெரிய கல்வி அறிவும் எவ்வளோ பெரிய மேன்மையான சிந்தனையும் இருந்திருக்கணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். உயர்கல்வித்துறை அமைச்சர்னா இந்த தமிழ்நாடு முழுமைக்கும் உயர்கல்வியில் வந்து என்ன நடக்கணும், என்ன மாதிரியான பாடத்திட்டங்கள் வைக்கணும், என்ன மாதிரியான சிந்தனை மாணவர்கள் மத்தியில் போய் சேரணும், இதையெல்லாம் நிர்வகிக்கக்கூடிய ஒரு துறைக்கு அமைச்சராக இருந்த கடந்த காலத்தில் இருந்தவர் வந்து பொன்முடி. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து இது பெரியாரிய மேடையில் ஏறி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறாரு. சைவம்னா என்ன, வைணவம்னா என்ன, இது ரெண்டுக்குமான விளக்கமாக ஒரு விலை மாதுவும் அல்லது ஒரு விலை மாதுவும் அந்த விலை மாதுவை வந்து காண சென்ற ஒரு ஆடவருக்கும் இடையே நடக்கின்ற உரையாடலாக பெரியாரிய மேடையில் ஏறி எல்லா கூட்டத்துக்கும் முன்னாடியும் ரொம்ப இலகுவாக இயல்பாக பேசியிருக்கிறாரு. நாம் அவர் பேசுனது என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த பொதுத்தளத்தில் அல்லது பார்வையாளர்கள் மத்தியில் எனது வாயால் பதிவு செய்யக்கூடிய செய்தியாக நான் பார்க்கல. அவ்வளோ அருவருப்பான செய்தி, அவ்வளவு அதாவது இரண்டு தனி மனிதருக்குள்ளேயே இது போன்ற உரையாடல்கள் நிகழ்ந்து விடக்கூடாதுங்கிற அளவிற்கு கண்ணியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க மத்தியில் ஒரு மனிதன், அதுவும் அமைச்சராக பொறுப்புமிக்க அமைச்சராக ஒரு இருக்க வேண்டிய இருக்கின்ற ஒரு மனிதன் ஏறி பெரியாரிய மேடையில் ஏறி இந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. எனக்கு என்ன ஒரே பெரிய ஆச்சரியம்னா, இந்த ஈவேராவினுடைய பதாகை வைத்த மேடைகளில் ஏறிட்டா மட்டும் இந்த அவங்க இந்த ஏறி பேசுகிறாங்க இல்லையா, இவங்களுடைய ஒட்டுமொத்த வக்கிர சிந்தனையும் வெளிப்பட்டிருக்குது வெளிப்பட்டுருது, இவங்களுடைய ஒட்டுமொத்த இழிவான சிந்தனையும் வெளிப்பட்டு விடுது, இவங்களுடைய உண்மையான சிந்தனை, இவங்க எப்படியான சிந்தனையில தான் இருந்து வர்றாங்க, இவங்க எப்படி தான் மக்களை மனிதர்களை அணுகுறாங்க அப்படிங்கிறத எந்தவித கூச்சமும் எந்தவித தயக்கமும் இன்றி அந்த ஈவேராவினுடைய படம் பொறித்த மேடைகளில் மட்டும் இவங்க வெளிப்படுத்திடுவாங்க.
அது என்ன மாயமோ தெரியல, என்ன மந்திரமோ தெரியல, அப்படிதான் செஞ்சுறாங்க. அப்போ ஈவேரா மேடையில் இவங்க எப்படி வெளிப்படுத்துறாங்களோ இதுதான் இவங்களுடைய உண்மையான சிந்தனை, இதுதான் இவங்களுடைய இழிவான மக்களை பார்க்க இழிவான செயல், மக்களை இழிவாக பார்க்கின்ற முறை. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்களே, அதாவது ஒரு வனத்துறை அமைச்சரே இதுக்கு முன்னாடி பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு துறையில் அமைச்சராக இருந்தவர், உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவருக்கு எவ்வளோ பெரிய பக்குவம் இருக்கணும், எவ்வளோ பெரிய பொறுப்புணர்ச்சி இருக்கணும், எவ்வளோ பெரிய கண்ணியம் இருக்கணும். இந்த மூணையுமே நீங்கள் அந்த உரையாடலை வந்து வலைதளத்தில் பார்த்துட்டீங்கன்னா காரி துப்பி நீங்கள் அனுப்பிச்சிருவீங்க. இப்போ இந்த சூழல் இருக்கு இல்லையா, இந்த சூழல் இன்னைக்கு வந்து காலையில் பத்து மணிக்கு அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து திரு பொன்முடி அவர்கள் எந்த காரணத்திற்காக அந்த விளக்கத்தை சொல்லி இருந்தாலும் அந்த விளக்கமானது ஏற்றுக்கொள்ள முடியாத விளக்கம், அதை வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய விளக்கம், கண்டனத்திற்கு உரியது அப்படின்னு சொல்லி டெல்லிக்கு எம்பியா போன திரு கனிமொழி அவர்கள் தங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சரின் மீதான கண்டனத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ல இருக்கிற திரு கனிமொழி பதிவு பண்ணியிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற சக அமைச்சர்கள், இன்னும் சொல்லப்போனால் இந்த ரவுடி சேகர் பாபு இருக்கார் இல்லையா, அவர் தான் அந்த சைவத்தையும் வைணவத்தையும் நாங்கள் திமுக காப்பாற்றுறோங்க காப்பாற்றுறோங்க காப்பாற்றுறோங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோயிலும் போய் குடமுழுக்கு நடத்துகிறோங்கிற பேரில் அங்கே இருக்கின்ற உண்டியலை களவாண்டுட்டு போகிற இந்த சேகர் பாபு சைவம் குறித்தும் வைணவம் குறித்தும் திரு பொன்முடி அவர்கள் கொடுத்த விளக்கத்தை ஏற்கிறாரா எதிர்க்கிறாரா, என்ன ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வந்தாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து உண்மையிலேயே இது வந்து ஒரு அறம் சார்ந்த சமுதாயமாக இருக்கிறதுன அறம் சார்ந்த சமுதாயமாக இருக்கிறதுனால பொன்முடி போன்றவர்கள் இது போன்ற பேசுகின்ற துணிச்சல் இவர்களுக்கு வருகிறது. ஏன்னா அந்த பேச்சு அருவருப்பினுடைய உச்சமாக நான் பார்க்கிறேன், அருவருப்பினுடைய உச்சமாக பார்க்கிறேன். அதே போல இவரெல்லாம் ஒரு அமைச்சராக தெரிவு செய்து அமைச்சரவையில உழவ விடுகின்ற திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு தகுதி வாய்ந்தவர், எவ்வளவு தகுதி வாய்ந்த ஒரு நபராக இருந்தால் இவ்வளவு தகுதி வாய்ந்த மனிதர்களை வந்து அமைச்சராக்கி அழகு பார்த்திருப்பார் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதே போல பொன்முடி மட்டும்தான் இது மாதிரியான சிந்தனையில இருக்கிறாரா, அல்லது இது மாதிரி சிந்தனையில இருக்கிறவங்க தான் இங்கே அமைச்சராகுவதற்கு தகுதியான நபர்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு கிரைட்டீரியா வச்சு தமிழக அமைச்சரவையில் இருக்கிற எல்லா அமைச்சரும் இப்படி தான் பேசுவாங்களா அப்படிங்கிற கேள்வி இவர்கிட்ட வந்திருக்கு. ஏன்னா திரு சேகர் பாபு வந்து அமைச்சராக நீங்கள் கண்டுக்க கண்டுக்காதீங்க கண்டிக்காதீங்க, திமுக ஆளா நீங்கள் கண்டுக்காதீங்க கண்டிக்காதீங்க. ஒரு சா சாதாரண தமிழர் மெய்யியலின் மீது ஈடுபாடு உடைய அல்லது தமிழர் மெய்யியலின் மீது ஒரு மேம்பான மேன்மையான பார்வை உடைய ஒரு மனிதராக நீங்கள் இந்த உரையாடலை அவர் பேசிய அந்த செய்தியை பார்த்திருந்தா கூட கண்டிக்கத்தக்கதாக இருக்கும், கண்டிக்கத்தக்கது தான். அப்புறம் என்ன இருக்கும் அப்படிங்கிறது வேண்டி. அப்போ ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஒருத்தங்கூட இந்த பொன்முடி அவர்களினுடைய வார்த்தைக்கு கண்டனத்தை பதிவு செய்யலை? இன்னும் சொல்லப்போனால் சீமான் அண்ணன் வந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லாத ஒரு செய்தியை இட்டுக்கட்டி பத்திரிகையாளர் கண்டிச்சாங்க, பல்வேறு மாதர் சங்க அமைப்புகள் கண்டிச்சிச்சு. இன்னும் சொல்லப்போனால் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு எம்எல்ஏவோட மனைவியாக இருக்குது அந்த அம்மா, பேர் கூட எனக்கு வரல, இந்த பப்பட் மாதிரி பேசுவாங்க இல்லையா அந்த அம்மா, அந்த அம்மாவெல்லாம் கண்டிச்சிச்சு. இப்போ சைனவ சைவம் குறித்து வைணவம் குறித்து பொது வெளியில எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவில் இவ்வளவு அருவருப்பான கருத்தை வந்து பதிவு செய்திருக்கின்ற திரு பொன்முடியை குறித்து ஏன்டா ஒரு பெரியாரிஸ்ட் கூட வாயை திறக்காம இருக்கிறீங்க, பேசலை, எதுக்கு பதிவு பண்ணலை? பெண்ணியம் குறித்து பேசுகிறீங்க எவனும் பேசலை, பெண்ணியத்தை காப்பாற்றுவதற்கு பேசுகிற எவனுமே பேசலை. ஒருவேளை பொன்முடி கருத்துக்கு உடன்பட்டு இவங்களும் பல்வேறு இடங்களுக்கு இதே போல போய் உரையாடல் நிகழ்த்தக்கூடியவர்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா கண்டிக்காதவர்கள் எல்லாருமே நம்ம அப்படிதான் ஒரு கருத்து அது சமுதாயத்தில் பெரிய குழப்பத்தை உருவாக்குது, அந்த கருத்தை கண்டிக்காதவர்கள் அந்த கருத்தோடு உடன்பட்டவர்கள் அப்படின்னு தானே நம்ம பார்க்கணும். இப்போ சைவம் குறித்து வைணவம் குறித்து என்ன உங்களுக்கு அவ்வளோ பெரிய அருவருப்பான பார்வை அப்படிங்கிற கேள்வி இருக்குது. நீங்கள் உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு தெம்பும் திராவணியும் இருந்துச்சுன்னா சைவர்களோ வைணவர்களோ அல்லது சைவத்தை நம்புகிறவர்கள் வைணவத்தை நம்புகிறவர்கள் வருகின்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்கு செலுத்தாதீங்கன்னு சொல்லுங்க, உண்மையிலேயே சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு பொன்முடி ஒருவேளை பாரதிய ஜனதா கிட்ட காசு வாங்கிட்டு இப்படி பேசுறாரா என்னென்னலாம் எனக்கு தெரியல. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இப்படி பேசினா என்ன நடக்கும்னு தெரியல, அல்லது ஏன் இங்கே நடக்காத நடத்தாம வச்சிருக்கிறதுனுடைய நோக்கம் நம்மளுக்கு புரியல, உண்மையிலேயே புரியல. பெரிய பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா செந்தமிழும் சிவனரியும் எங்கள் இரு கண்கள் என்று இப்ப இருக்கிற ஆதீனங்களை விட்டுருங்க, இப்ப இருக்கிற ஆதீனங்கள்லாம் வந்து வடநூல் வடநாட்டிலிருந்து வந்த பூநூல் போட்ட பார்ப்பனர்களாக தான் நான் பார்க்கிறேன். மற்றபடி இவர்கள் தமிழ் குறித்தோ தமிழ் வழி குடமுழுக்கு குறித்தோ தமிழ் மொழி குறித்தோ தமிழ் மொழியினுடைய வளர்ச்சி குறித்தோ தமிழ் மொழியினுடைய இலக்கிய குறித்தோ இப்ப இருக்கிற சைவ ஆதீனங்களுக்கு எந்த வித பார்வையும் இல்லை. இந்த ஆதீனத்திற்கு உட்பட்ட சொத்துல கையை வச்சுட்டா மட்டும்தான் ஐயோ உய்யோ முய்யோன்னு கத்துவாங்களே ஒழிஞ்சு, செந்தமிழும் சிவநெறியும் தான் எனது கண்கள் என்று போற்றிய சைவ மதத்தினுடைய அந்த ஆதீனங்களுக்கு, கடந்த கால ஆதீனங்களுக்கு, இப்போ இருக்கிறவங்களெல்லாம் நான் அப்படி பார்க்கல. எல்லாரும் வந்து அவங்கவுங்க சொத்து மேலே, அதாவது தமிழ் மொழி வழியில குடமுழுக்கு நடத்தணும்னு நம்ம போராடும் பொழுது எங்கள் சொத்தை பாதுகாக்கணும்னு போராடுற ஆள்லாம் வந்து எப்படி நம்ம வந்து ஆதீனங்களை எடுக்க முடியும்? அப்போது சைவர்கள் இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சைவத்தை புரிந்து நடந்துக்குங்க, புரியாமல் நடந்துக்குங்க. சைவம் என்றால் என்னன்னே தெரியாமல் ஒரு ஆள் ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு, அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன என்பதை கூட நீங்கள் பதிவு பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் உண்மையிலேயே ஆதீனங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதன் பிறகு இந்த தீட்சிதர்கள், எப்படியும் தீட்சிதர்களுக்கெல்லாம் இன்றைக்கி தான் முழிப்பு வரும். தீட்சிதர்கள் அவங்க என்ன ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு வந்து தமிழர் மெய்யியல் வழிபாட்டு முறை அப்படிங்கிறது இப்போதைக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கின்ற சைவத்திலிருந்து மாறுபட்டது, வைணவத்திலிருந்து மாறுபட்டது, தீட்சிதரினுடைய அந்த வேத சடங்குகளிலிருந்து மாறுபட்டது. இதுக்கெல்லாம் நம்ம போகவே இல்லை. அடிப்படை கட்டமைப்பிலிருந்து தமிழர் மெய்யியல் முறையானது எந்த வகையில் வந்து வெளிப்பட்டது, எந்த இடத்துல வந்து கட்டமைப்புக்கு உள்ளாக்கப்பட்டது, கட்டமைப்பு ஆன பிறகு எப்படி வீர சைவமானது, வீர சைவம் வந்து பிற்காலத்தில் சைவமாகவும் வைணமாகவும் வைணவமாகவும் எப்படி பிரிந்தது என்ற ஃபுல் முழுமையான வரலாறு இருக்குது. முழுமையான வரலாறு தேடக்கூடிய, கிடைக்கக்கூடிய, படிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அந்த வரலாற்றை கூட புரிந்து கொள்ளாத ஒரு என்ன சொல்றது ஒரு அடிமுட்டாளாக பேசியிருக்கிறாரு அமைச்சர் பொன்முடி. உண்மையிலேயே நாம சார்ந்து இயங்குகின்ற வீரத்தமிழர் முன்னணியின் சார்பாக வலிமையான கண்டனத்தை நம்ம பதிவு செய்கிறோம். அமைச்சர் பொன்முடியானவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அவருக்கு கொடுத்த கொடுத்திருக்கின்ற அந்த அமைச்சர் பதவியானது திரும்ப பெற வேண்டும் என்கிறதுல நம்ம உண்மையாக இருக்கிறோம். சரி, இது ஒரு பார்ப்பாட்டு. அதாவது தரங்கட்டு பேசிய அமைச்சர் ஒரு புறம்னா, தறிகெட்டு நடக்கின்ற காவல்துறை அதிகாரி. நான் சொல்றேன், காவல்துறைக்குன்னு ஒரு பொதுவான சட்டம் இருக்குங்க. ஒரு காவல்துறையில வந்து வழக்கு கொடுக்க வந்தவங்களை வழக்கை வாங்கி வச்சுக்கிட்டு யார் மீது வழக்கு சுமத்துறாங்களோ அவங்கள்ட்ட உங்க மேல வழக்கு கொடுத்தவர் யாருன்னு சொல்லக்கூடாதுங்கிறது வந்து ஒரு காவல்துறையினுடைய அடிப்படை சட்டம். காவல்துறை வந்து பதவி பதவியை நீங்கள் ஏற்கும் பொழுது பதவி ஏற்புல இருக்கின்ற தீர்மானத்தில், பதவி பிரமாணத்தில் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். நீங்கள் வந்து உண்மையிலே இந்த வருண்குமாருங்கிற ஒரு பைத்தியம் இருக்கு இல்லையா, பைத்தியம் தான் அது. உண்மையிலேயே நடமாடும் பைத்தியம் அப்படின்னு சொன்னால் அதுதான். என்னென்னா, ஒரு காவல்துறையில் வந்து ஒருத்தவங்க ஒரு கற்பழிப்பு வழக்கில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் அந்த வந்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய அம்மா வந்து நீங்கள் போயிட்டு இன்னொரு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அம்மா வந்து என்ன சொல்லுது, அடுத்து இன்னொரு நாளைக்கு வர சொன்ன அந்த நாளில் வந்து காலையில் அந்த காவல்துறையினுடைய அந்த ச சர்க்கிளுக்கு உட்பட்ட அந்த எஸ்ஐ கிட்ட பேசுது. பேசும்பொழுது, இன்னைக்கு வர சொன்னீங்களே அம்மா, நான் வரட்டுமா, வந்து பார்க்கட்டுமான்னு கேட்கறதுக்கு அந்த அம்மா வந்து கெட்ட வார்த்தையில திட்டுது திட்டுது. அந்த கெட்ட வார்த்தையில திட்டுகிற அந்த உரையாடலை இந்த அம்மா அது அப்போ அதுக்கு முன்னாடி எத்தனையோ வாட்டி இந்த அம்மா கெட்ட வார்த்தையில திட்டியிருக்கோம். அப்போ ஒரு நிலைமையில பொறுத்து கொள்ள முடியாத அந்த அம்மா, அதாவது பாதிக்கப்பட்ட அவர்கள் வந்து சரி இதை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டுட்டு போகணும், இந்த அம்மா நம்மளை வந்து சரியாக ஹேண்டில் பண்ண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பதிவு பண்ணிட்டு வந்து வருண்குமார் வந்து வருண்குமார்கிட்ட அந்த ஆடியோவை போட்டு காமிக்குது. வருண்குமார் யாரு? போலீஸா? அவர் ஒரு ஆடியோ திருடன். ஆடியோ திருடன் வந்து வரு வருண்குமார் ஆடியோவை பார்த்தோன்னே குஜாலாவாயிட்டாரு. குஜாலா வாயிட்டு என்ன பண்ணிட்டாரு, உடனே இவர் ஹீரோயிசத்தை காமிக்கிறதுக்காக, நாங்கள் வந்து நேர்மையான போலீஸ் அதிகாரின்னு காமிக்கிறதுக்காக அந்த காவல்துறை அந்த அந்த அம்மா வந்து வழக்கு தொடுத்த இடத்துக்கு நேரடியாக அலைபேசியில் வந்து தொடர்பு கொண்டு, இங்கே பாருமா என்னம்மா நடக்குது, நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சட்டம் தெரியுமா, வந்த அம்மா கிட்ட நீங்கள் தகுதியற்று பேசியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்கி டாக்கியில் இந்த அம்மா கொடுத்து இந்த கொண்டுட்டு வந்து அவருக்கு மட்டும் கேட்க கொடுத்த உரையாடலை வாக்கி டாக்கியில், அதுவும் வந்து பேசின அம்மா கிட்ட போட்டு காமிச்சிருந்தாங்க கூட அது ஒரு நியாயம் இருக்கு. இந்த பேசின அம்மா வந்து வெளியில போயிடுச்சு. அங்கே இருக்கின்ற ஒரு கான்ஸ்டபிள் அம்மா எடுத்து என்னென்னு கேட்குது, இவர்கிட்ட வருண்குமார்கிட்ட கேட்குது. கான்ஸ்டபிள் அம்மாவுக்கும் அந்த பேசுனாங்கல்ல எஸ்ஐ அம்மாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஒரே ஸ்டேஷனில் வேலை பார்க்குறாங்கிறத தாண்டி இந்த அம்மாவுக்கும் அந்த அம்மாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஒன்று நீ வந்து நேரடியாக அந்த ஆடியோவை போட்டு வாக்கி டாக்கி மூலமாக இந்த அம்மாவுக்கு தெரியப்படுத்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் நேரடியாக அந்த அம்மாக்கிட்டையும் ஒரு வாக்கி டாக்கி இருக்குது, அந்த அம்மாவுக்கு நீ பண்ணியிருக்கலாம். இன்னொன்று, வாக்கி டாக்கி அப்படிங்கிற ப அந்த காவல்துறை பயன்படுத்துகின்ற அந்த வாக்கி டாக்கியினுடைய பயன்பாட்டு முறை வருண்குமாருக்கு தெரியுமா தெரியாதா? ஒரே நேரத்தில் வாக்கி டாக்கியின் மூலமாக ஒரு சரகத்திற்கு உட்பட்ட எல்லா காவல் நிலையத்தோடையும் நிலையத்தோடையும் தொடர்பு கொள்ள முடியுங்கிறது வந்து திரு வருண்குமாருக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ நம்ம ஒருத்தருனுடைய ரகசியம் குறித்தான ஒரு வழக்கு குறித்து ஒருத்தரோடு உரையாடல் நிகழ்த்த போகிறோம். அந்த அம்மாவுக்கு ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த அம்மாவை தொடர்பு கொள்றதுக்கு வந்து ஸ்டேஷன்லேயே ஒரு தனி நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் வந்து ஒன்றுக்கிட்ட இருந்திருக்கும். நீ நேரடியாக அலைபேசியில் பேசி கூட இங்கே பாருமா அந்த ஆடியோவை அந்த அம்மா என்கிட்ட அனுப்பிச்சிருக்கு, நீ இப்படி முறையற்ற வகையில் நடந்துக்காத, நீ உன்னை சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நீ என்ன பண்ணிட்ட, ஆடியோ பார்த்தவொடனே குஜால் ஆயிட்ட. அதன் பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இதை ஒரு ஷூட் மாதிரி கொண்டுட்டு போய் இந்த உரையாடலை வந்து பதிவு பண்ணி நான் பெரிய நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர்னு வெளியில் காமிக்கின்றுங்கிறதுக்காக ஒன்றுக்கிட்ட வழக்கு கொடுக்க வந்த ஒரு பெண்ணினுடைய ரகசியத்தை பாதுகாக்க தவறிவிட்டாய். இதுதான் இவனுடைய போக்கு. யாரு? ஆடியோ திருடன். ஆடியோ திருடனுடைய அடுத்த நிலை பரிணாம வளர்ச்சி, திருடப்பட்ட ஆடியோ என்னது வாக்கி டாக்கி மூலமாக ஒளிபரப்பப்படுகிறது. இப்படி தான் தறிகட்டு நடக்கிறாங்க இந்த காவல்துறை. இதுதான் இப்படின்னா இன்னொரு காவல்துறையோட இது வந்து இப்போ நம்ம நம்ம தொகுதியாக இருக்கின்ற திருவையாறு தொகுதியில் நடுக்காவேரிங்கிற இடத்துல, அதாவது அங்கே இருக்கிற திராவிட பிரமுகர்கள் வந்து கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு தூண்டுறான். அவரை வந்து நீங்கள் திருட்டுத்தனமாக சாராயம் விய்யா அப்படிங்கிறான். அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க மகன் தினேசு, அதன் பிறகு அவங்க மகள் இரண்டு பேர், இவங்க எல்லாருமே அதெல்லாம் வேலை செய்யக்கூடாதுன்னு அவங்க அப்பாவை கண்டிக்கிறாங்க. கண்டித்த பிறகு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், அவர் வந்து திருட்டுத்தனத்தில் சாராயத்தை விற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர்கள், சாராய வியாபாரிகளுடைய கை, இந்த எல்லாம் வந்து ஐயா, அவர் பேர் வந்து ஐயாவுன்னு நினைக்கிறேன், ஐயாவுன்னு நினைக்கிறேன் அவர் பேர், ஐயாவுங்கிறவரை தொடர்பு கொள்ளுது. இல்லை இல்லை நான் வந்து விற்கிற முறையில் இல்லை, என் வீட்டில் என் மகன் தினேசு என் மகள் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சண்டை போடுறாங்க, நான் இந்த வேலையை விட்டுட்டேன்னு சொன்னோடனே அவரை வந்து தாக்க வர்றாங்க. யார்? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மற்றும் மாவட்ட செயலாளர்களுடைய கையை வந்து நேரடியாக அவரை தாக்க வருது. தாக்க வரும் பொழுது தன்னுடைய அப்பனை தாக்க வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து தினேசுங்கிறவன் வந்து சண்டை போட்டிருக்கிறான். இப்போ இந்த காவல்துறை என்ன நடக்குது பாருங்க. ஒருத்தன் சாராயம் விற்கக்கூடாது அப்படின்னு மனம் தெரிந்து ஒரு இடத்துல இருக்கான். அவனை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்கள் வந்து விற்க சொல்லி தூண்டுறான். தூண்டுறவனை வந்து அவனுடைய மகன் வந்து எதிர்க்கிறான், தினேஷுங்கிறவன் வந்து எதிர்க்கிறான். காவல்துறை யாரை கைது பண்ணியிருக்கணும்? இந்த நீ சாராயம் விற்க தூண்டினவனை தானே கைது பண்ணியிருக்கணும். காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, தூண்டினவனை விட்டுவிட்டு ஏன்டா எங்கள் அப்பாவை சாராயம் விற்க தூண்டுற அப்படின்னு கேட்டவனை கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போகுது. இதை பார்க்க முடியாமல் ஒரே ஆண் மகன், அதாவது ஒரே பிறந்தவன், ரெண்டும் பொம்பளை பிள்ளைங்க, அப்பா வந்து சாராய பிரச்சனையில் இப்படி சிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்த அந்த சகோதரிகள் என் எங்கள் என் தம்பியை என் சகோதரனை வந்து நீங்கள் வெளியிடாட்டி வெளியே விடாட்டினா நான் வந்து விஷங்கடிச்சு செத்துருவேன்னு சொல்லிட்டு விஷத்தை எடுத்து குடிச்சிருச்சுங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கைது செய்ததே தவறுங்கிறேன். சாராய விற்பனைக்கு தூண்டிய நபர்களை கைது செய்ய தவறி விட்டு விட்டு அங்கே சாராயம் எங்கள் அப்பாவை விற்க சொல்லாதீங்கடான்னு சண்டை போட்ட மகனை கைது பண்ணிட்டு கொண்டுட்டு வந்தது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இந்த அயோக்கியத்தனம் இப்போ இன்னைக்கு எங்கே தெரியுமா கொண்டாந்து விட்டுருக்கு, எங்கே கொண்டாந்து விட்டுருக்கு தெரியுமா? இப்போ வந்து அந்த சாராயத்தை விற்க சொன்னவன் வந்து வெளியில் இருக்கிறான், அப்பா ஐயாவுங்கிறவர் வந்து வெளியில் நிற்கிறாரு, அவருடைய மகன் வந்து வழக்கு தொடுக்கப்பட்டு உள்ளுக்கு இருக்கிறான். என் தம்பியை விட்டுடுங்கன்னு கெஞ்சிய இவர்கள் ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து விஷம் குடிச்சு செத்துட்டாங்க, இன்னொருத்தர் வந்து ஆபத்தான நிலையில் வந்து மருத்துவமனையில் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான இது, அந்த அத்துமீறி நடக்கின்ற காவல்துறை இருக்கு இல்லையா, இந்த இந்த டிபார்ட்மெண்ட்டில் இதெல்லாம் வந்துடுது. இவங்க இருக்கிறாங்க இல்லையா, இப்போ பாரு, தன்னிடம் கொடுத்த ஒரு ஆடியோவை கொண்டுட்டு வந்து தன்னுடைய ஹீரோயிக் அப்ரோச்சை காமிக்கணுங்கிறதன் அடிப்படையில் ஒரு நூறு நூற்றம்பது ஸ்டேஷனோடு கனெக்ட் பண்ணி இருக்கிற அந்த வாக்கி டாக்கி மூலமாக இந்த நாய் நாதாரி லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுதுன்னா இது ஆடியோ திருட்டில் எப்படிப்பட்ட ஆள். அதே போல் அது ஒரு ஒரு மனநிலை, பரவச மனநிலை, ஆடியோ ஓ ஆடியோ நோனியும் பரவச மனநிலைக்கு போயிடுறாள் அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சூழலில் தான் இந்த தமிழக அரசு இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஒரு பக்கம் வந்து பொறுப்புமிக்க பதவியில் இருக்கிற அமைச்சர் வந்து தரங்கட்டு பேசி ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையுடைய வெகுஜன மக்களினுடைய மனதை புண்படுத்தி வருகிறார். இது குறித்து எந்த கண்டனமும் இல்லை, எதுவும் இல்லை, கைதும் இல்லை, அமைதியாக இருக்குது அரசு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா காவல்துறையில் சில பேர் வந்து இது மாதிரி ஹீரோயிக் அப்ரோச்சுக்கு கொண்டுட்டு போய் தன்னை வந்து ஒரு பெரிய கதாநாயகனுன்னு காமிச்சோன்னையும் மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் காவல்துறைக்குன்னு ஒரு சட்ட வரையறை இருக்குது. தன்னிடம் வந்து வழக்கு தொடுத்தவர்களினுடைய விவரத்தை மற்றவருக்கு சொல்லிவிடக்கூடாது என்ற கண்ணியத்தை அல்லது காவல்துறையினுடைய பதவி பிரமாணத்தின் போது எடுத்துக்கொண்ட அந்த பிரமாண பத்திர உறுதிமொழியை மீறி ஒரு காவல்துறையினுடைய உயர் அதிகாரி செயல்படுகிறாரே, இந்த நிகழ்ச்சியானது இந்த செயலானது யாராலையும் கண்டிக்கப்படலை, நீ ஏன் இப்படி நடந்துகிட்ட அப்படின்னு கண்டிக்கப்படலை. இந்த சூழலில் தான் இந்த அரசு இயங்கி கொண்டிருக்கின்றது என்பதை பதிவு செய்து தரங்கட்ட அரசு விரைவில் இந்த அதிகாரத்திலிருந்து அகல வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.